Pillayan செய்த கொலைகளை இப்போது விசாரிப்பதற்காக தனிப்படை அமைக்கப்பட்டிருப்பதாகவும், இதுவரையிலே பிள்ளையானிடம் நடந்த விசாரணைகளிலே ஐந்து கொலைகள் சார்ந்து இப்போது மிக பெரும் ஆதாரங்கள் சிக்கியிருப்பதாகவும், இதற்கென்று ஒரு மிக முக்கியமான முன்னாள் காவல்துறை அதிகாரியினுடைய தலைமையிலே இப்போது தனி சிறப்பு படை ஒன்று அமைக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அதோடு ஹெஹேலிய ரம்புக்வெல செய்த அத்தனை மோசடிகளின் பின்னாலும் ரணில் விக்ரமசிங்க தரப்பும் இருக்கின்றது, அவர்களிடமும் வாக்குமூலம் பெற வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த விடயம் தீவிரம் பெற்றிருக்கின்ற போதுதான் ரணில் விக்ரமசிங்கவும் இப்போது நீதிமன்றத்திற்கு அழைக்கப்பட போகின்றார் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. அதோடு மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை துறக்கப் போகின்றார் அல்லது அவருடைய பதவிக்கு மிக பெரும் ஆபத்து ஏற்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலும் சில செய்திகள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். Pillayan, இந்த சிவநேசத்துறை சந்திரகாந்தன் என்று சொல்லப்படுகிற Pillayan அவர்கள் இப்போது கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்றார். கிட்டத்தட்ட மூன்று மாதங்களுக்கு மேலாகிவிட்டது. அவர் கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்றார். பயங்கரவாத தடை சட்டத்திலே அவர் விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த Pillayan தொடர்பாக குறிப்பாக மிக முக்கியமான ஆதாரங்கள் சிக்கி இருக்கின்றது. Pillayan சார்ந்த பல வழக்குகள் இப்போது தூசி தட்டப்படுகின்றது என்ற அடிப்படையில் பல செய்திகள் வெளியாகின்ற போது ஒரு சில சிங்கள இணையதளங்களில் இந்த செய்தி வெளியாக இருந்தது. அதாவது Pillayan தொடர்பாக இதுவரையிலே ஐந்து கொலை சார்ந்த உண்மைகள் வெளிவந்திருக்கின்றன. அதாவது ஐந்து கொலைகளிலே Pillayan ஈடுபட்டிருக்கின்றார். எனவே அந்த விடயம் சார்ந்து இப்போது விசாரணைகளை மேற்கொள்வதற்காக அசங்க என்று சொல்லப்படுகின்ற ஒரு மிக முக்கியமான காவல்துறை அதிகாரியினுடைய போலீஸ் அதிகாரியினுடைய தலைமையிலே இப்போது தனி குழு ஒன்று அமைக்கப்பட்டு இப்போது கிழக்கு நோக்கி நகர்த்தப்பட்டிருக்கின்றது மட்டக்களப்புக்கு. எனவே அவரிடம் அவருடைய அதிகாரிகள், அதாவது பிள்ளையானுடைய பொறுப்புகளிலே இருந்த அதிகாரிகள், அதோடு பிள்ளையானுடைய முகாம்கள், பிள்ளையானுடைய கட்சி சார்ந்த முகாம்களை வைத்திருந்தவர்கள் என்று எல்லோரிடமும் இப்போது விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுவரையிலே ஐந்து கொலைகள் வெளிவந்திருக்கின்றது என்ற உண்மையும் இப்போது அந்த ஊடகங்கள், ஒரு சில ஊடகங்கள் இப்போது வெளியிட ஆரம்பித்திருக்கின்றது. எதற்காக Pillayan கைது செய்யப்பட்டார் என்பதுதான் எல்லோருடைய பேசுபொருளும். குறிப்பாக கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய இரண்டாயிரத்தி ஆறு கால பகுதியில் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்த ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயம் சார்ந்து Pillayan கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வந்தார். இதுவரையிலே தொண்ணூறு நாட்கள் அவரை தடுப்பு காவலை வைத்து விசாரிப்பதற்கான அனுமதியும் பெறப்பட்டு அவரிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்ற போதுதான் மேலும் ஐந்து கொலைகள் சார்ந்து உண்மை வந்திருக்கின்றது என்ற ஒரு விடயம் வந்து ஒரு செய்தியானது வெளிவந்திருக்கின்றது. இதில் மிக முக்கியமாக இந்த அம்பாறை மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினரான சந்திரநேரு அவர்கள் கொலை செய்யப்பட்ட விடயம், அதோடு ஜோசப் பரராஜசிங்கம் அவர்கள், அதாவது மட்டக்களப்பினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான ஜோசப் பரராஜசிங்கம் அவர்கள் கொலை செய்யப்பட்ட விடயம், அதோடு கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயம், அதோடு திருகோணமலையிலே ஒரு குழந்தை ஒன்று அதாவது கடத்தப்பட்டு பணம் கோரப்பட்டு கொடுக்க பிந்திவிட்டது என்பதற்காக கொலை செய்யப்பட்ட விடயம், இது மட்டக்களப்பிலும் ஒரு பதினைந்து வயது சிறுமி கொலை செய்யப்பட்ட விடயம் என்று எல்லாம் சார் எல்லாம் Pillayan மீது எல்லோருமே அதாவது மக்களாக சுமத்தி கொண்டிருந்த குற்றமாக இருந்தது.
ஆனால் Pillayan கடந்த ஆட்சிகளிலே தப்பிக்கொண்டே இருந்தார். அதுவும் ஜோசப் பரராஜசிங்கம் அவர்கள் கொலை செய்யப்பட்ட விடயத்திலே நல்லாட்சியிலே பிள்ளையானை கைது செய்து சிறையிலே அடைத்திருந்தார்கள். Gotabaya Rajapaksa ஜனாதிபதியாக வந்து செய்த முதலாவது வேலை சட்டமாதிபரின் ஊடாக Pillayan வழக்கை நாங்கள் தொடர விரும்பவில்லை என்ற அடிப்படையிலே பிள்ளையானை விடுதலை செய்திருந்தார்கள். சிறையில் இருந்து கொண்டே Pillayan தேர்தலிலே மிக பெரும் வெற்றியெல்லாம் பெற்ற சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. எனவே இப்படி அவருக்கு ஆதரவாக ராஜபக்ச குடும்பம் இருக்கின்றது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். இப்போது மக்கள் வாய் வழியாக சொல்லிக் கொண்டிருக்கின்ற உண்மை. அத்தோடு பல பல சந்தர்ப்பங்களில் ராஜபக்சக்களோடு சேர்ந்து Pillayan பணியாற்றி இருக்கின்றார், பயணித்திருக்கின்றார் என்பது அதிகமான செயற்பாடுகளிலிருந்து தெரிய வருகின்ற உண்மையாக இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த அரசாங்கத்திலும் அதுவும் சிஐடி குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் நடத்தி வருகின்ற விசாரணையின் போது ஐந்து கொலைகள் சார்ந்து பிள்ளையானிடம் Pillayan சார்ந்து மிக முக்கியமான ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றது. எனவே அது சார்ந்தும் விசாரணை மேற்கொள்ளப்பட போகின்றது என்றால் நிச்சயமாக தொண்ணூறு நாட்களின் பின்னால் பிள்ளையானை விடுதலை செய்ய மாட்டார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான உண்மையாக இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் எத்தனை விடயங்கள் வெளிவரப் போகின்றது என்று. அத்தோடு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலிலும் இவர் ஒரு மிக முக்கியமான குற்றவாளி அல்லது மிக முக்கியமான நபர் என்ற அடிப்படையிலே தான் இந்த அரசாங்கம், அதாவது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு இப்போது பெயர் சுட்டி வைத்திருக்கின்றார்கள். இதற்கு காரணம் சேனல் போவிலே வெளியாகிய அசாத் மௌலானாவுடைய காணொலி இதற்கு மிக முக்கியமான ஆதாரமாக இருக்கின்றது. அசாத் மௌலானாவை இலங்கைக்குள்ளே கொண்டு வந்து விசாரிப்பதற்கான ஏற்பாடுகளையும் இந்த அரசாங்கம் மேற்கொண்டு வருவதாக பலதரப்பட்ட செய்திகளும் வெளியாகி இருந்தது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் Pillayan தொடர்பாக எப்படியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகின்றது இந்த அரசாங்கம் என்பதை. அதோடு ஹெஹேலிய ரம்புக்வெல, அதாவது சுகாதார அமைச்சராக இருந்த ஹெஹேலிய ரம்புக்வெல மீது இப்போது நாற்பத்தி மூன்றுக்கு மேற்பட்ட வழக்குகள் தொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சர்ச்சைக்கு பெயர் போனவர்களே கெஹேலிய ரம்புக்வெல இப்போது மிக முக்கியமானவராக மாறியிருக்கின்றார். காரணம், அவர் விவசாய அமைச்சராக கடந்த ரணில் விக்ரமசிங்க ஆட்சி காலத்தில் இருந்தபோது பலதரப்பட்ட முறைகள் மோசடிகளை செய்திருக்கின்றார். அதிலே ஒன்றுதான் இந்த தரம் குறைந்த ஈமோகுளோபுலின் என்று சொல்லப்படுகின்ற இந்த தடுப்பு மருந்துகளை இறக்குமதி செய்திருக்கின்றார். குறிப்பாக ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஐந்து குப்பிகளை இறக்குமதி செய்து அவற்றை விற்கும் விற்பனை, அதாவது அவற்றினை நாட்டிற்குள்ளே விநியோகம் செய்வதற்காக இந்த மருந்துகள் விநியோக சங்கத்திடம், அரச மருந்து விநியோக சங்கத்திடம் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அத்தனையும் தரம் குறைந்த மருந்துகள். இதற்கு இதனால் மாத்திரம் இலங்கைக்கு, அதாவது இலங்கை அரசாங்கத்திற்கு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி நான்கு தசம் நான்கு மில்லியன்கள் வரையிலே இலங்கை அரசாங்கத்திற்கு இதனால் இழப்பு இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இது சார்ந்து அமைச்சரவை அமைச்சர்களும் சிக்கி இருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயம். இந்த இந்த விடயத்துக்கு அனுமதி கொடுத்திருந்த அமைச்சரவை அமைச்சர்களிடமும் வாக்குமூலம் பெறப்பட்டிருந்தது. இதிலே ரணில் விக்ரமசிங்கவிடமும் சிஐடி விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார்கள் இது சார்ந்து. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த வழக்கு தொடர்பாக இப்போது ரணில் விக்ரமசிங்க, அதோடு நிமால் ஸ்ரீபால டி சில்வா, டக்ளஸ் அமைச்சர், முன்னாள் அமைச்சரான டக்ளஸ் தேவானந்தா, ரொசான் ரணசிங்க என்று சொல்லப்படுகின்ற பல அமைச்சர்கள் இப்போது இவருக்கு எதிராக, அதாவது இந்த விடயத்திலே உள்வாங்கப்பட்டு கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது பேர் வரையிலே சாட்சியம் அளிக்கப் போகின்றார்களாம் இந்த விடயம், இந்த வழக்கு சார்ந்து. எனவே கெஹேலிய ரம்புக்வெல மிக பெரும் சிக்கலிலே மாட்டிவிட்டார். அத்தோடு கெஹேலிய ரம்புக்வெலுடைய குடும்பமே இப்போது சிக்கலிலே மாட்டி சிக்கி இருக்கின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. கெஹேலிய ரம்புக்வெல ரம்புக்வெல கெஹேலிய ரம்புக்வெலுடைய மனைவி மற்றும் மூன்று மூன்று பிள்ளைகள், மருமகன் என்று எல்லோருமே இப்போது சிக்கி இருக்கின்றார்கள். அவர்களிடம் தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என்பது சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலே பல்வேறு வழக்குகள், அதாவது எல்லாமே ஒரு வழக்கு சார்ந்து அல்ல, பல்வேறு வழக்குகள் சார்ந்து அவர்கள் இப்போது சிக்கி இருக்கின்றார்கள். எனவே கெஹேலிய ரம்புக்வெல ஊடக சந்திப்பின் போது குறிப்பிட்டிருக்கிறார், தன்னையும் தன் குடும்பத்தையும் இந்த அரசாங்கம் பழிவாங்குகின்றது என்ற அடிப்படையில். ஆனால் அத்தனைக்கும் ஆதாரம் இருக்கின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே மிக விரைவிலே கெஹேலிய ரம்புக்வெலவை இந்த மஹிந்தானந்த அழுத்கமகே போன்று சிறை வைக்கலாம், அதாவது பல வருடங்களுக்கு சிறை அடைக்கலாம், அவருடைய குடும்பத்தையும் சிறை அடைக்கலாம் என்ற அடிப்படையில் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. எனவே ரணில் விக்ரமசிங்கவும் இதற்குள்ளே தலை போட்டிருக்கின்றார் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். இந்த கெஹேலிய ரம்புக்வெல ரணில் விக்ரமசிங்கவுக்கும் அமைச்சராக இருந்தவர், அவருடைய ஆட்சியிலும் அமைச்சராக இருந்தவர். Gotabaya Rajapaksa, Mahinda Rajapaksa காலத்திலும் இவர் அமைச்சராக இருந்தவர் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அதோடு இன்னும் ஒரு செய்தி என்று பார்க்கின்ற போது, இந்த அர்ச்சுனா ராமநாதன், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய பதவி பறிபோக போகின்றது, அல்லது அர்ச்சுனா ராமநாதனே பதவியை துறந்துவிட்டு கௌசல்யா அவர்களுக்கு கொடுத்துவிட்டு ஒதுங்க போகின்றார் என்றெல்லாம் செய்திகள் பரவ ஆரம்பித்திருக்கின்றது. ஏன், எதற்காக என்று பார்க்கின்ற போது, தொடர்ச்சியாகவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய கருத்துக்கள் சிலவற்றுக்காக இந்த பாராளுமன்றத்திற்குள்ளே ஒரு விசாரணை ஒன்று இடம்பெற்றிருந்தது. அதோடு அவருடைய பேச்சுக்களை நேரலையிலே ஒளிபரப்ப ஒளிபரப்ப வேண்டாம் என்றெல்லாம் பலதரப்பட்ட தடைகள் விதிக்கப்பட்டிருந்தது எல்லோருக்கும் தெரியும். அதோடு அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே புதிய ஜனநாயக முன்னணியினுடைய தலைவராக இருக்கின்ற ஓசல ஹேரத் அவர்கள் வழக்கு தொடுத்திருந்தார். அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது எதிர்வருகின்ற மாதம் இரண்டாம் திகதி வரையிலே அந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அர்ச்சுனா ராமநாதனுடைய கருத்துக்களுக்கு எதிராக இப்போது, அதாவது அவருடைய கருத்துக்கள் முறைகேடாக இருக்கின்றது, பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க அவர் தகுதி இல்லை என்ற அடிப்படையில் அவர்கள் மேல்முறையீடு செய்திருப்பதாக மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் என்ற அடிப்படையிலே இப்போது செய்திகள் வர ஆரம்பித்திருக்கின்றன. எனவே எதிர்வருகின்ற வழக்கிலே தான் தெரியும் எப்படியான நிலைப்பாட்டை எடுக்கப் போகின்றது, இதனை தள்ளுபடி செய்ய போகின்றார்களா அல்லது இதற்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப் போகின்றார்களா, அதற்கு அர்ச்சுனா ராமநாதனுடைய நிலைப்பாடு எப்படி இருக்க போகின்றது என்பதும் எதிர்வருகின்ற வழக்கின் போதுதான் அது வெளிவரும். எனவே இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.